ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேலத்தில் இப்படி ஒரு விருந்து, வயிறு நம்ப சாப்பிட்டு போகலாம்பா, இங்கே வந்தால் திருப்தியாக சாப்பிட்டு போகலாம்பா அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே சேர்ந்து சமைச்சு அவங்க கையால் கொடுக்கறது தனி டேஸ்ட்டுங்க எப்போவுமே. அது மாதிரி நம்ம இன்னைக்கு சர்ச் பண்ணி வந்த இடம் தாங்க வீரபாண்டி டு அரியனூர் போகிற வழியில் காட்டுக்குள்ளார லொக்கேட்டாக இருக்கிற அறுசுவை விருந்துன்னு ஒரு கடைக்கு தாங்க இன்றைக்கி லொக்கேட் பண்ணியிருக்கிறோம். அந்த கடையில் என்னென்னா அவங்க ஃபேமிலியாக சேர்ந்து நல்லா நல்லா சுவையான டேஸ்ட்டாக பண்ணி தராங்கங்க. அந்த காட்டுக்குள்ளார நீட்டாக செட்டப்பு அது எல்லாமே அருமையாக எனக்கு பிடிச்சிருந்துச்சிங்க. போனேங்க, போன இடத்துல எல்லாருமே கேட்டாங்க, எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தலான்னு ஒரு டோக்கன் கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு போய் நின்னா நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல், பிராய்லர் சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல், தலைக்கறி, ஃபைனலாக முட்டை கிரேவி. அந்த கிரேவிலேருந்து அந்த முட்டையை எடுத்து போட்டாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சரி, அதையும் நாம் வாங்கிட்டு போயிட்டு உக்காந்துட்டேங்க. உக்காந்து ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணால் எல்லாமே கைப்பக்குவம் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Tata, bye bye.